மாஷா மற்றும் கரடி தமிழ் சேனலுக்கு நான் வரவேற்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓ, குப்பையில் நிற்காத, தள்ளுடு. எவ்வளோ குப்பையாக இருக்குது பாருங்கள். நல்லா சுற்றி குப்பை இல்லாமல் இருந்தால் தானே நம்மளை கொசுவெல்லாம் கடிக்காது. அப்போ தான் நம்மளுக்கு எந்த ஒரு நோயும் வராது. சுத்தம் பண்ணியாச்சா? ஆ, சுத்தம் பண்ணியாச்சு. ஓ, சுத்தம் பண்ணி வேலை செஞ்சு பசிக்குதே. சரி, நம்ம போய் சாப்பிட்லாம். என்ன சாப்பிட்றது? சாண்ட்விச். யம் யம் யம்மி. அடுத்து என்ன? சீஸ். யம்மி, ரொம்ப நல்லா இருக்கு.